ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம். அன்பு வணக்கம். ராகு திசை. ராகு திசை ஒருத்தருக்கு வந்துடுச்சுனாலே அவர் வந்து வாழ்க்கையில பல புது அனுபவங்களை வந்து கத்துக்க போறாருன்னு அர்த்தம். ராகுன்றது வந்து காற்று, அது காத்துல வேலை செய்யற மாதிரி,
நம்ம காற்றுல வேலை செய்கிற மாதிரி நம்ம கண்ட்ரோல் நம்மகிட்டே இருக்காது. நம்ம கண்ட்ரோலை ஃபுல்லாக அவர் எடுத்துக்குவார், ராகு பகவான் எடுத்துக்குவார். அப்போ முழுசாக வந்து ராகு ஒருத்தனுக்கு ராகு தசா வந்துருச்சு அப்படின்னா முழு கண்ட்ரோல், நம்மளுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாமே ராகு பகவான்கிட்ட போயிடும். எப்படி ஒரு பாவத்தில் ராகு உட்காந்துட்டா அந்த பாவத்தை ராகு எடுத்துக்கிறாரோ அதே போல் நமக்கு ராகு திசை வந்துருச்சுன்னா அந்த நம்மளை வந்து முழுசாக அவர் எடுத்துக்குவார். அப்போ அவருடைய செயல்பாடுகளும் சரி, சிந்தனையும் சரி, எல்லாமே வந்து ரெண்டாம் தர வேலையாக தான் இருக்கும். எதுவுமே வந்து முதல் தர வேலையாக இருக்காது, ஒரு நியாயமான வேலையாக இருக்காது. சில பேருக்கு வந்து ராகு தசை வந்து மிகப்பெரிய நிலையில வந்து கொண்டு போய் விடும், பிரம்மாண்டத்தை கொடுத்துரும், வாழ்க்கையில கோடீஸ்வரனாகக்கூடிய தன்மையை கொடுத்துரும். எந்த நிலையில இருக்காருன்றதே தெரியாத திடீர்னு நார்மலா சின்ன வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு, அவர் பெரிய இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும் ராகு. அதே போல ராகு ஒரு நல்ல இடத்துல இல்லை, தீய கிரக பார்வைகள், உக்ர கிரக சேர்க்கைகள், இந்த மாதிரி சேர்க்கைகள்ல மாட்டிக்கிச்சு அப்படின்னா அவர் வந்து நம்மளை பாடாப்படுத்துவார் அப்படின்றது வந்து எல்லாரும் அறிஞ்சது. அப்ப இந்த ராகு திசை வந்துட்டாலே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்பத்துல மாந்திரிகம் சார்ந்த தொடர்புகள் கம்பல்சரி வந்துடும். சிந்தனை, மாந்திரிகம் சார்ந்த சிந்தனை வந்துடும். மாந்திரிகம் சார்ந்த தொல்லைகள் கொடுக்கக்கூடிய ஆட்கள் உங்கள்கிட்ட வந்துருவாங்க. அதே போல தேவையற்ற இறப்புக்கள், வீண் இறப்புகள், அதாவது துர்மரணம் அடையக்கூடிய நிலைகள், இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஏன் இப்படி ராகு திசையில நமக்கு கிடைக்குது, இந்த மாதிரியான சூழல் நமக்கு வர காரணம் என்ன அப்படின்றத நீங்க சிந்திக்கணும். இது வந்து என்னன்னா, முழுக்க முழுக்க உங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்க வந்து கரெக்டா பண்ணிக்கணும். குலதெய்வ வழிபாட்டை கரெக்டா பண்ணிக்கிட்டு உங்களுடைய மூதாதையருக்கு கொடுக்கக்கூடிய திதி நிலைகளை வந்து நீங்க சரியா கொடுத்துட்டீங்கன்னா, சரியா அவங்கள வந்து கையாண்டுட்டீங்கன்னா ராகு திசையில இருந்து நீங்க தப்பிச்சு வெளியே வந்துடலாம். இந்த ராகு திசை நம்மளை வந்து ஏதாவது ஒரு சூழலை சிக்க வைக்கும். ஏதாவது ஒரு சூழல், ஒன்று சின்ன பிள்ளைகளா இருந்து வயசு பிள்ளைகளா இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு தகாத உறவுகளில் சிக்க வைக்கும். இல்லை அப்படின்னா ஏதாவது வீண் வம்பு சண்டைகளில் கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரியான கோளாறுகளெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த ராகு திசை. அப்போ இந்த ராகு திசையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, ராகு திசையிலேருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது? இப்போ ராகு திசையில வந்து மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவங்க வந்து மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டோம், அப்போ நம்ம போய் மாந்திரிகம் செய்வோம்னு சொல்லி நீங்கள் போய் செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராகு உங்களை மேற்கொண்டு, ஏன்னா ஏற்கனவே ராகு வந்து காற்று கிரகம், ஊதி ஊதி பெருசாகக்கூடியவர், சரிங்களா? அப்போ நீங்கள் எந்த செயலை செய்கிறீங்களோ அதை உங்களுக்கு பல மடங்கு பெருக்கி தருவார்.
நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா ராகு திசையில் உங்களுக்கு நல்லதை பெருக்கி தருவார். நீங்கள் கெட்டது செஞ்சீங்கன்னா இந்த கெட்டதை உங்களுக்கு பெருக்கி தருவார். அதில் இருக்கக்கூடிய பாதகங்களை உங்களுக்கு பெருக்கி கொடுப்பார். அப்போ ராகு திசையில் நம்ம வந்து எளிமையாக புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து பல மடங்கு நமக்கே தருவார் ராகு. அதை மட்டும் நீங்கள் விளங்கிக்கோங்க. அப்போ ராகு திசை நடக்குது, ராகு புத்தி நடக்குது, நல்லது மட்டும் செய்யணும், யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது நமக்கே பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ குலதெய்வ வழிபாடை நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். அப்போ ராகு திசையில் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமே கும்பிட முடியாத சூழல் கொண்டு போகும், தெய்வங்களே சரியாக அணுக முடியாத சூழல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி காலத்தை உருவாக்கி கொடுத்துருவார். இந்த மாதிரி பாதகங்கள்லேருந்து நம்ம வந்து தப்பிச்சு வெளியே வர்றதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, காளியம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கணும், துர்க்கையம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டு தேவதை தான். அப்புறம் வந்து முனீஸ்வரர் அவரையும் பிடிச்சிக்கணும். இந்த மூணு தெய்வங்களும் ராகுவுடைய பாதிப்புகளை பெரிய அளவில் நமக்கு குறைப்பாங்க. அப்போ இந்த தேவதைகள் எல்லாம் நீங்கள் வழிபடும் பொழுது, இந்த தேவதைகளுக்கு நீங்கள் குளிர வைக்கும் பொழுது உங்களுக்கு ராகு திசையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை, பெரிய அளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை குறைச்சி கொடுத்துரும். அப்போ காளிக்கு ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை ராகு காலம், சனிக்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலம், இந்த ராகு கால நேரங்களில் காளியம்மனுக்கும் துர்க்கையம்மனுக்கும் இது பொதுவான நேரம். இந்த நேரங்களில் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க, சரியா? அதே போல் முனீஸ்வரர் கோயிலில் போய் சுருட்டு வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க. இந்த காளி கோயில்லையும் துர்க்கையம்மன் கோயில்லையும் சாட்சாங்கமாக விழுந்து, அதாவது உங்களுடைய உடல் வந்து முழுவதுமாக தரையில் படுற மாதிரி விழுந்து அம்மாவை வணங்கி எனக்கு வந்து எந்த ஒரு பாதகமும் இந்த ராகு திசையில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும், சரிங்களா? இந்த காளியம்மனுக்கு நீங்கள் வந்து ராகு திசையில் செம்பருத்தி பூ மாலையாக போடலாம். ஒரு மூடை இல்லைன்னா அரை மூடை பொறி வாங்கிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உள்ளே கலக்கிறதுக்கு பொட்டுக்கடலை எல்லாம் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் வாங்கிக்கிட்டு, அதாவது இந்த காந்தாரா படம் பார்த்துருப்பீங்க, அந்த பொரியை வந்து அந்த தேவதைக்கு வந்து இறச்சி விடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் போய் காளி கோயில்லையோ சரி துர்க்கையம்மன் கோயில்லையோ அவ்வளோ ஒரு மூடை பொரி, குறைஞ்சது ஒரு 20 படி பொரியாவது இருக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு 10 படி பொரியாவது இருக்கணும். இந்த பொரியை வாங்கி போய் வச்சு இந்த ராகு திசையில் வரக்கூடிய பாதிப்புகள் எனக்கு பெரிய அளவில் குறையணும், இந்த பாதகங்கள் என்னை வந்து அண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வேண்டிக்கிட்டு, ஒன்று அந்த பொரியை எடுத்து மீனுக்கு போடலாம். இல்லையா மயானத்தில் இருக்கக்கூடிய காகங்களுக்கு போடலாம். இல்லையா அந்த பொரியை எடுத்து அங்கே வரக்கூடிய நபர்களுக்கு தானமாக கொடுக்கலாம், சாப்பிட சொல்லலாம். இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சுக்கலாம். இது வந்து ராகு திசையில் வரக்கூடிய பாதிப்புகளை வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை குறைச்சி உங்களுக்கு வந்து வெற்றியடைய ராகு திசையிலிருந்து நீங்கள் மீண்டு போகிறதுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்போ ராகு திசைன்னு வந்துட்டாலே நீங்கள் வந்து மனசில் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம், நம்ம என்ன விதைக்கிறோமோ அது நமக்கு பல மடங்கு வரும். இதை வந்து நம்ம சாந்திப்படுத்துறதுக்கு என்ன வேலை செய்யணும்னா, நம்ம வந்து நல்ல எண்ணத்துக்கு நம்ம ஓடிடணும். யாராவது கெடுதல் பண்ணாங்கன்னா நம்ம கெடுதல் பண்ணக்கூடாதுன்ற நிலைக்கு போயிடணும். நம்ம கெடுதல் பண்ணுறீங்களா, நானும் கெடுதல் பண்ணுறேன்ற நிலைக்கு ஓடுறீங்கன்னா ராகு தசை உங்களுக்கு வந்து அதை அப்படியே பெருக்கி விட்டுருவார். ஏன்னா ராகு வந்து ராகுவாவே வேலை செய்வார், முழுசா வந்து உங்களை எடுத்துக்குவார். அது எந்த, அதாவது சனி திசையில ராகு புத்தி வந்தாலும் சரி, செவ்வாய் திசையில ராகு புத்தி வந்தாலும் சரி, குரு திசையில ராகு புத்தி வந்தாலும் சரி, எந்த திசையில ராகு புத்தி வந்தாலும் சரி, ராகு உடைய தசா நடந்தாலும் சரி, அந்த தசா ராகு தசா நடக்கிறப்ப புத்தி நடக்கிறப்ப ராகு தான் அந்த தசாநாதனாவே மாறிடுவார். அப்படியே டோட்டலாக மாறி அவர் ஃபுல்லோட கண்ட்ரோல் அவரே எடுத்துக்குவார். உங்களை வந்து அசைய கூட விட மாட்டார், ஃபுல்லாக வந்து அவருக்கு எடுத்துக்குவார். அதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் பொறி தான். பொரியை வாங்கி நல்லா வாங்கி காகத்துக்கு போடுங்க. இல்லாட்டினா வந்து மயானத்தில் இருக்கக்கூடிய காகத்துக்கு போடுங்க, மீனுக்கு போடுங்க, அதே போல் வர்ற ஆளுகளுக்கு கொடுங்க. இந்த இது பண்ணிங்கனாலே அவருடைய தாக்கங்கள் பெரிய நிலையில குறையும். சிவாலய வழிபாடை மேற்கொள்ளுங்க. சிவனுடைய வழிபாட்டை மேற்கொள்ள ஆரம்பிச்சுங்க. சிவாலயத்தில் போய் வழிபாடு பண்ணக்கூடிய சூழல்கள் இருந்தால் ராகு காலத்தில் சிவனை போய் வழிபாடு பண்ணுங்க. பைரவரை வழிபாடு பண்ணுங்க. பைரவரை வழிபட்டீங்கன்னா பெரிய நிலையில ராகுவுடைய பாதிப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். பைரவருக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சந்தனம் வாங்கி சந்தனத்தினால அபிஷேகம் பண்ணணும். பைரவரை சந்தனத்தால் அபிஷேகம் வாங்கி, சரிங்களா? அதாவது சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணி கற்கண்டை வந்து அவர் மேலே அபிஷேகம் பண்ணணும். கற்கண்டை அபிஷேகம் பண்ணணும், சந்தன அபிஷேகம் பண்ணணும். இந்த ரெண்டு அபிஷேகம் பண்ணால் ராகுடைய பாதிப்புகள் பெரிய அளவில் குறையும். உங்களுக்கு ராகு திசையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளோ ராகு புத்தியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளோ பெரிய நிலையில் உங்களை பாதிக்காமல் உங்களை வந்து வாழ்க்கையில் பெரிய நிலையில் வளர்ச்சி அடைய வைக்கும். இதை செய்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.